அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணி இருந்தால் சொல்லுங்கள், என்னுடைய மாவட்டத்தில் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக ஏதாவது வேலை வந்துச்சுன்னா சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் கேட்குறீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. எந்த ஒரு கட்டணமும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலில் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் வச்சு அதுக்கு மேலே இன்டர்வியூ இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா போட்டி, ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கிறதுனா போட்டி அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டுங்கிறதுனால பாதி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டி இருக்கும். அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இது மாதிரி ஜாப்லாம் விண்ணப்பிங்க. கண்டிப்பாக ஒன்று நாள் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைச்சிரும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பாக கூட அமையலாம். இந்த ஜாப் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இது மாதிரி அருமையான வாய்ப்பெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். நம்ம சேனலுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, நோட்டிஃபிகேஷன் எல்லாமே பார்க்கலாம். இந்த ஜாப்க்கு அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் நோட்டிஃபிகேஷன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பை கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு இது மட்டும் கிடையாதுங்க. எல்லா ஜாபோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவனிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் லெட்டர் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கேபிட்டல் லெட்டரில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன இருக்குதோ அதை எழுதி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வயசு வந்து பார்த்திங்கன்னா போட்டுருங்க. அடுத்து கம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. உங்களுடைய சாதி வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு சொல்லி கேட்குறாங்க. வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ் கேட்குறாங்க. ஆதார் கார்டில் என்ன இருக்குதோ அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எழுதுருங்க. ரைட் சைடில் வந்து பாருங்கள், ஒரு கட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல ரீசெண்டாக எடுத்தால் 3 மாதத்துக்குள்ளே எடுத்தால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒட்டிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எழுதுருங்க. இமெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக எழுதுருங்க. ஜாயின் லெட்டர் இல்லாத புரியும்படி வந்து பார்த்திங்கன்னா எழுதி கொடுத்துருங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க பாருங்கள். 1 2 3 நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒன்றாவது சீரியலில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன எழுதுறீங்கன்னா name of the degree, diploma அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் என்ன எழுதுன்னா 1ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து காலத்தில் நீங்கள் 10த்துன்னு போட்டுருங்க. யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணி எப்போ முடிச்சிங்க, இந்த 10th வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஜாயின் பண்ணி எப்போ முடிச்சிங்கன்னு எழுதுருங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் 10த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோர்ஸும் கிடையாது, அதனால் நீங்கள் 10த்துனே போட்டிருங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது போட்டு 12th போட்டு யூனிவர்சிட்டி ஸ்டேட் போர்டு போட்டுங்க. எப்போ ஜாயின் பண்ணி எப்போ முடிச்சிங்கன்னு போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12த்தில் குரூப் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் குரூப் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயோ கம்ப்யூட்ரு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன குரூப்புங்கிறத பார்த்து போட்டுங்க. அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி. நீங்கள் என்ன டிகிரி படிச்சுக்கிறீங்க, கடைசி வரைக்கும் எத்தனை டிகிரி படிச்சிருந்தாலும் அதில் சீரியல் நம்பர் போட்டு வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ணீங்க, அதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா எழுதணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன போஸ்டிங் கொடுக்குறாங்க அது நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்போ ஜாயின் பண்ணி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீவ் ஆனுவீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் என்ன டியூட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா விரிவாக எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி உங்களுக்கு இடம் பார்த்தோம்னா நீங்கள் அடிஷ்னலாக ஒரு ஃபார்மேட் இதே ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணி அடிஷ்னலாக ஃபில் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ன போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள் நண்பா. என்ன போஸ்டிங் தெரியும்னா நோட்டிஃபிகேஷன் நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அதோட போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் போட்டு டேட்டு பிளேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்லையும் நீங்கள் வைக்கக்கூடிய நகல் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அப்போ கொண்டு வரணும், இதோட வச்சு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா district social welfare office, collectorate campus, B block, 4th floor வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். இது இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இயங்கிட்டு வர அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சென்டர் இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த சேவை மையம். இது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் வேகன்சி இருக்குது. கேஸ் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, மல்டிபர்பஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 24x7ங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 24 மணி நேரமும் 3 ஷிஃப்ட்டாக ஒர்க் பண்ணணும். 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஷிஃப்ட் போடுவாங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வாரம் பகல் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நைட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி சேஞ்ச் ஆகும். 3 ஷிஃப்ட்டாக போகிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் காலி பணியிடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வழங்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் master of social work, counselling psychology அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாதுகாவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு அப்படின்னா 10வது பாஸ் ஆகியிருந்தாலும் ஃபெயில் ஆகியிருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வேகன்சி பல்நோக்கு உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் 8வது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சமைக்க தெரிஞ்ச பெண்களாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
மேலும் மேற்கண்ட பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 வயசுக்கு மிகாமல் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊனம் இல்லாதவராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளூர் விண்ணப்பதாரரும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி இந்த உள்ளூரில் இருக்கிறவங்க எங்கே போஸ்டிங்கோ அந்த உள்ளூரில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 வாரத்துக்கு மேலே அனுபவம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். அதனால் முக்கியமாக கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து பூர்த்தி செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பார்த்தா அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நான் Telegram குரூப்பில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக என்னால் போக முடியாது அப்படின்னா நீங்கள் தபால் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 14/7/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைந்துள்ள மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு நாள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கொண்டு வந்து போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பயனடையட்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.